இந்த பெரிய சேவல் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதோ அவனை இன்ட்ரடியூஸ் பண்ணோன்னு என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அவர் அசால்ட்டாக வந்தோன்னே பார்த்தோன்னே அவரோட ஆக்ஷனே வித்தியாசமாக இருக்குது. நோ you can not. இப்போ இவங்க எஸ்கேப் ஆகுறாங்க. ஏண்டா குட்டி பையனை விட்டோன்னே நீங்கள்லாம் அவனை அட்டாக் பண்ணீங்க. எடுத்தோன்னே ஆக்ஷன் பாரு. அப்ரோச்சே வேறையா இருக்கே. சரி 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 சரி. See the fight. This guy. Introduce பண்ண ஒரே நிமிஷத்தில் ஃபைட் ஆரம்பிச்சிட்டிங்க. ஒரு 2-3 நிமிஷத்தில். அவன் பாரு பனானா சாப்பிட்றான் பாருங்க. கூப்பிடுவாங்களே கக்க கக்க கக் அப்படின்னு கூப்பிடுவானுங்க. கூப்பிடலையே. இந்த சைடில் ஓரம் அடிக்குது பாருங்க. லெஃப்டில் அப்படியே ஓரம் அடிச்சானாவே இவனை வந்து ஏ அப்படின்னு சைடு கட்டுறது. எல்லா டெக்னிக்கும் தெரிஞ்ச பசங்களாக இருப்பானுங்களே. அது போட்டு நேர் தலையில் ஒரு கொத்து கொத்துறான் பாருங்க. ஓடுறத பாருங்கடா. அந்த சின்ன பையனை விட்டப்ப நீங்களாம் அவனை துரத்துனீங்க, இப்பெல்லாம் பயந்துட்டு ஓடுறீங்க. இந்த முதல் நாளே கையை வச்சிட்டான்டா அவன். ஃபஸ்ட்டு டேவே சேசிங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போல இருக்கும் அவனுக்கு வாழ்க்கை இன்னைக்கு. அட்டி அட்டி துரத்துறத பாரு எப்படி. ம் ம் என்ன ஆளுங்கடா. ஆய் அந்த ஃபெதரை சைடில் விட்டு அப்படி இந்த விங்ஸ் ஃபெதர் அப்படி விட்டு போட்டு அடிக்கிறான் பாரு. டக்கு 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 டக்குன்னு. அதுதான்டா சேவலோட ஸ்டைலு. பயங்கர ஃபியூரியஸாக இருக்கான்.
இத்தனை சுற்று சுற்றுறான்டா. அதாவது வந்து இறங்குனதுலேருந்து நோ அந்த கருப்பு அவனோட சேர பார்க்குது. சமாதானத்துக்கு போகிறான். கூப்பிடுவாங்க போய் கூப்பிட்றான். கூப்பிட்டோன்னே இந்த கருப்பு ஓடுது.
இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.